Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒரு வெப்சைட்டை பற்றி நான் ஷேர் பண்ணியிருந்தேன், okay shop zero dot com. இந்த வெப்சைட்டில் நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணியிருந்தேனோ அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வெப்சைட்டை பற்றி திரும்பவும் வீடியோ பண்ணுறதுக்கான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் நல்ல ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக இந்த வெப்சைட்டில் ஒரு சில அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து முதலீடோ யாரையும் ரெஃபரோ நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஃப்ரீயாக செல்ஃப் டாஸ்க் பண்ணி இதில் வந்து மணியை வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓகே ஷாப். ஓகேங்களா, இந்த வெப்சைட்டை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வெப்சைட்டில் வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த வெப்சைட் மூலிமா மணி வந்து ஏர்ன் பண்ணி பே பேமெண்ட் வந்து எடுத்தனோம் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அதில் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அதிலுமே வந்து டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் ஒர்க் கொடுக்குறாங்க. எப்படி அந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இந்த வீடியோக்கு கீழே வந்து ஃபர்ஸ்ட் லிங்க்காக இந்த வெப்சைட்டை வந்து பின் பண்ணியிருக்கிறேன், வெப்சைட் லிங்க்கை. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல மொபைல் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கேப்சா கோட் வந்து பார்த்து அப்படியே என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட பாஸ்வேர்டு, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து ஒரு எயிட் கேரக்டரில் வந்து கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே password, confirm password, invitation code எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரிஜிஸ்டர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்து என்ட்ரி ஆகிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஓகேங்களா, எல்லாமே நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாகின் now அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட இந்த வெப்சைட்டில் வந்து அக்கௌண்ட் இருக்கிறதுனால நான் வந்து என்னுடைய யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கிறேன். நீங்கள் லாகின் பண்ணி உள்ள என்ட்ரி ஆன உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும், கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. டாலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு டாலர்ஸ் வந்து கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் ஓடுறதுக்குள்ள நீங்கள் வந்து கிளைம் பண்ணி எடுத்துக்கிற முடியும். ஓகேங்களா, welcome போனஸாகவே அமௌண்ட் வந்து உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க welcome போனஸாகவே. அந்த அமௌண்ட் வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து earn பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், welcome போனஸாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அப்புறம் வந்து இரநூத்தம்பது ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இன்ட்டு கொடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான் அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, என்னுடைய அவைலபிள் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அவைலபிளாக இருக்குது. டோட்டல் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா இல்லை உங்களை உங்களால் பார்க்க முடியும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் இது வரைக்கும் நான் வந்து பே அவுட் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி விட்ரால் வந்து போட்டிருந்தேன். அந்த அமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தது. நான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து காட்டுறேன். ஓகேங்களா, எப்படி விட்ரால் பண்ணணும், எப்படி வந்து ஆர்டர் கிராபிங் பண்ணுறது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் கிராபிங் பண்ணக்கூடிய வெப்சைட்டு. ஹோம் பேஜில் நீங்கள் வந்து வந்த உடனே உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், டாப் ப்ராடக்ட்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெம்பர்ஷிப் விஐபி ஒன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து பதினாறு ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அப்கிரேட் பண்ணணும் அப்படின்னா V I P two, V I P three, four இதெல்லாம் நீங்கள் வந்து அப்கிரேட் அப்கிரேட் பண்ணிக்கலாம். அப்கிரேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். ஏன்னா இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஒர்க் ஆகுமா இல்லையாங்கிறத நம்மளால் வந்து இப்போயே வந்து சொல்ல முடியாது. ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதனால் கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் யூஸ் பண்ண முடியுமோ யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அதனால் நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி இந்த இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ விஐபி ஒன் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா விஐபி ஒன் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா உங்களுக்கு welcome welcome போனஸாகவே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட் வச்சு நீங்கள் வந்து இதில் வந்து மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். டோட்டல் அமௌண்ட் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது எல்லாமே காட்டுவாங்க. இந்த இடத்துல மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ்னு இருக்கும். நீங்கள் ரீசார்ஜ்லாம் பண்ண வேண்டாம். இந்த இடத்துல ரெண்டு இரநூத்தம்பது ரூபா வந்து அவைலபிளாக இருக்குது. டாஸ்க் ரெவன்யூன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வேல்யூ டாஸ்க் ஆர்டர்னு சொல்லிட்டு இன்கம் சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல கெட் ஆர்டர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு ஆர்டர் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த ஆர்டரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பண்ணணும். ஒரு நாள் மட்டும் பண்ணிவிட்டு மறுநாள் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு அது அமௌண்ட் வந்து கிடைக்காது. இந்த இடத்துல ஒரு அக்கௌண்ட்டுக்கு பெர் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஆர்டர் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் உங்களுடைய வேலை. பதினெட்டு தடவை நீங்கள் வந்து ஆர்டர் வந்து பெட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அமௌண்ட் எடுக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இந்த இடத்துல மைண்ட் செட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வெப்சைட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பே அவுட்டும் எடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த இடத்துல விட்ரால் ரெக்கார்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு பெய்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கா. ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினஞ்சு ரூபா நான் வந்து விட்ரால் போட்டேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வந்து விட்ரால் போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா விட்ரால் போட்டிருக்கேன். அது வந்து பேங்க் ப்ராசஸ்லேயே இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ இஷ்யூ இருக்கிறதா இந்த சேட் மூலியமாக நான் வந்து கேட்டதில் சொல்லியிருந்தாங்க. அதனால் வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த அமௌண்ட் வந்த உடனே உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிடுறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபு. என்னுடைய இந்த பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் நான் முடிஞ்சு அட்டாச் பண்ணுறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேமெண்ட் ப்ரூஃபை. இதை வந்து உங்களால் வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருந்தேன் ரீசெண்டாக. அமௌண்ட் வந்து நான் வந்து விட்ரால் எடுத்திருக்கேன், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு டோன்ட் மிஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து நான் வந்து அப்படியே ஆயிரம் மார்க் போட்டு நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருந்தேன். ஓகேங்களா? அதில் வந்து ஏகப்பட்ட பேமெண்ட் ப்ரூஃப்லாம் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கிடைக்கும். நீங்கள் அதெல்லாம் அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதுக்கான அஃபீஷியல் லிங்க்கும் நான் வீடியோக்கு கீழே நம்ம குரூப் லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு எப்படி வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், எப்படி நீங்கள் வந்து ஆர்டர் வந்து கிராபிங் பண்ணுறது, எப்படி வந்து அமௌண்ட் வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் அது மூலியமாகவும் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து எடுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம டீமில் நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பீப்புள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் இது கிட்டத்தட்ட வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பீப்புள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துருக்காங்க. ஸோ இது மூலியமாகவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஏர்னிங்ஸ் ஆப்பை பற்றி நம்ம சந்திக்கலாம். Thank you.